Hi hello guys, this is Persian cat official vlog. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மியாவ் ஃபுட் வந்து வீட்டில் தீந்துருச்சு. சரி ஓகே, சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி மிக்சியில் அடித்து கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு கொடுக்க போகிறேன் பூனைகளுக்கு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பருப்பு சாப்பாடு வந்து மிக்சியில் அடித்து கொடுத்துருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுத்து பார்த்துட்டு அதுக்கு சேருதா என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம மறுபடியும் கொடுக்க முடியும். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறேன். சாப்பிடுவானா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்சமாக சாப்பாடு, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். மிக்சியில் அடிச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொடுத்து பார்க்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ மிக்சியில் அடித்தாச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். மாற்றிட்டு வாங்க போய் கொடுக்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ பிளேட்டில் கொண்டே வச்சாச்சு. சாப்பிட்டுட்ருக்காங்க ரெண்டு பேரும். பையன் வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்து சாப்பிட்டுட்ருக்கான். பிடிக்கலையாட்டிருக்கு, ஓடிட்டான். பட் புள்ள வந்து எப்படி இருந்தாலுமே சாப்பிடு, எப்பயுமே புள்ள வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கும். பாருங்கள், பையனுக்கு ஊட்டுறேன். அப்பயும் வேண்டாமாமா ஓடிட்டான். அப்பயும் புள்ள மட்டும் சாப்பிட்டுட்ருக்கான்.
Bye guys.